திராவிட மாடல் ஆட்சியில் ரோடுகள் ஓல்டு மாடலா இருக்கு. பல்லாங்குழி ரோடுகளால் மக்கள் திக் திக் பயணம். குண்டும் குழியுமான ரோடுகளால் வாகனங்கள் சேதம். நெல்லையில் தரமற்ற புதிய ரோடுகள் பல்லிளித்த அவலம். தமிழகம் முழுவதும் வடகிழக்கு பருவமழை கொட்டி தீர்த்துள்ளது. Tirunelveli மாவட்டத்தில் வழக்கத்தை விட 20% கூடுதலாக மழை பெய்தது. மலைப்பகுதிகளில் மிக கனமழை பெய்து வந்த நிலையில் ஊரக பகுதிகளிலும் நல்ல மழை காரணமாக பல இடங்களில் ரோடுகள் சிதிலமடைந்து உள்ளது. புதிதாக அமைக்கப்பட்ட ரோடுகளும் பல ஆண்டுகளுக்கு முன்பு அமைக்கப்பட்ட பழைய ரோடுகள் என அனைத்து ரோடுகளும் பல்லாங்குழிகளாக காட்சியளிக்கிறது. Tirunelveli மாநகர பகுதிகளில் உள்ள 80% ரோடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளது. பல இடங்களில் பாதாள சாக்கடை பணிகள் மற்றும் குடிநீர் பணிகளை முடித்து செல்லும் போது ரோடுகள் பராமரிக்கப்படுவதில்லை.
2020 வரை இந்த ஊர் நல்ல சுத்தமாக தான் இருந்துச்சு. எந்த விதமான பராமரிப்பும் நல்லபடியாக இருந்துச்சு. இப்போ சுமார் 4-5 வருஷமாக சாக்கடையை தோண்டி போட்டு யாருமே போனது தான். அதுக்கப்புறம் திரும்பி வரவே இல்லை. ரோடை உடச்சி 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 போட்டு எத்தனை திருப்பு தான் போடுறாங்களோ ஒரு நாள் கூட இந்த ரோடு இந்த ஊழியர் ஸ்தலத்தில் இந்த பழையப்பேட்டை தொடக்கத்துலேருந்து பழையப்பேட்டை முடிவு வரைக்கும் எந்த விதமான பராமரிப்பும் கிடையாது. சவுதி மழை பெஞ்சிட்டுனா நல்ல சவுதி ஊராயிட்டு பழையப்பேட்டை போயிட்டு, வெயில் அடிச்சதுன்னா புழுதி வாய்க்குள்ளே போய் தாங்க முடியல. பொதுமக்களுக்கு அவ்வளோ இடைஞ்சல் இருக்குது. பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவிக்காங்க. யார்கிட்ட போய் சொல்ல, எப்படி சொல்ல, யார்கிட்ட போய் முறையிட அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எங்களுக்கு நாங்கள் செஞ்ச புண்ணியம் கண்டிப்பாக வந்திருக்காங்க. இதை பார்த்த பிறகாவது தயவு செய்து நீங்கள் நல்லபடியாக நடவடிக்கை எடுத்து இந்த ஊர் மக்களுக்கு ஆயுசை கூட்டி தரும்படி உங்களை பணிவுன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Tirunelveli டு தென்காசி ரோட்டின் டவுன் பகுதியில் இருந்து பழைய பேட்டை வரை சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் மேடு பள்ளங்கள் நிறைந்து காணப்படுகிறது. பயணிப்போர் மிகுந்த அச்சத்துடன் செல்கின்றனர். தினமும் பலர் விழுந்து எழுந்து செல்லும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. வாகனங்கள் மிகவும் மெதுவாக செல்லக்கூடிய சூழலில் டூவீலர் மற்றும் 4 சக்கர வாகனங்கள் அடிக்கடி பழுதாகி நடுவழியில் நிற்கும் சூழல் ஏற்படுகிறது. நெடுஞ்சாலை பராமரிப்பின் கீழ் உள்ள இந்த ரோடுகள் மிக மோசமான நிலையில் இருக்கிறது. இவ்வழியாக தினமும் பல்லாயிரக்கணக்கான ஐயப்ப பக்தர்கள் சபரிமலைக்கு செல்கின்றனர்.
Tirunelveli தென்காசி பிரதான சாலையில் பார்த்தீங்கன்னா கடந்த 1.5 வருட காலமாக குண்டும் குழியுமா பாதிப்படைந்த நிலையில் இருக்குது. பொதுமக்கள் பயணிக்க ரொம்ப சிரமப்படுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா வாகனங்கள் சுமார் 5000 வாகனங்கள் தினமும் பயணிக்கிறது உத்தேசமாக சொல்ல போகிறோம். இது Tirunelveli கேரளாவோட மெயின் பிரதான சாலை. இந்த பிரதான சாலையில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இதை மாதிரி பல்வேறு குண்டும் குழியுமான சாலைகள் இருந்துருக்கு. மாநகராட்சி கண்டுகொள்ளாத சூழ்நிலை இருக்குது. மாநகராட்சி அதிகாரிகளிடம் பல்வேறு இடத்து பொதுமக்கள் தரப்புல இருந்து மனு கொடுத்துருக்கோம். மனு கொடுத்து எந்த விதமான அதிகாரிகளும் இதுவரைக்கும் நடவடிக்கை எடுக்கலை. இது பார்த்தீங்கன்னா ஒரு மாநகராட்சி கவுன்சிலர் வார்டுங்கிறதே நல்லா வேலை பார்க்கணும். ஆனால் இந்த ஒரு மண்டல சேர்மனோட வார்டு போட்டுருக்காங்க. மாநகராட்சி எல்கையை பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 10 கிலோமீட்டர் இருக்கும். அந்த 10 கிலோமீட்டர் சாலை மாநகராட்சி பகுதிகள் முழுவதும் சாலைகள் மிகுந்த சேதமடைஞ்சிருக்கு. ஆனால் அதிகாரிகளும் கண்டுக்கல, மாவட்ட நிர்வாகத்துக்கும் தகவல் தெரிவிச்சு எவ்வித நடவடிக்கை எடுக்கல. இதன் மூலமாக மக்களுக்கு ஒரு தீர்வு காணணுங்கிற மூலமாக கேட்டுக்கிறேன்.
வெளி மாநிலங்களில் இருந்து சபரிமலை சென்று திரும்புவோர் கன்னியாகுமரி, ராமேஸ்வரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு இவ்வழியாகவே பயணிக்கும் சூழல் உள்ளதால் பக்தர்கள் சிரமமடைகின்றனர். தமிழக அரசு நிதியை ஒதுக்கி உடனடியாக ரோடுகளை சீரமைக்க முன்வர வேண்டும். Tirunelveli மாவட்ட பொறுப்பு அமைச்சர் நேரு ரோடுகள் சீரமைக்கப்படும் என கூறி ஒரு மாதம் கடந்த நிலையில் பணிகள் தொடங்கவில்லை.
இந்த பழையப்பேட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து அது ஒரு சபிக்கப்பட்ட வார்டாக தான் இருக்கு. இந்த வார்டில் இருந்தா மகேஸ்வரி மேடம் வந்து மண்டல சேர்மனா இப்போ இருக்காங்க. கவுன்சிலரா இந்த வார்டு மக்கள் ஓட்டு போட்டு தான் கவுன்சிலர் ஆனாங்க. ஆனா இந்த பழையப்பேட்டையோட நிலைமையை பார்த்தீங்கன்னா, அதாவது காடு கூட நல்லா இருக்கும், காடை விட மோசமா இருக்கு. மாநகராட்சிக்கு உட்பட்ட ஒரு சிட்டி லிமிட்ல உள்ள இந்த வார்டு இது. இது எதனால பழையப்பேட்டையை அப்படியே விட்டுட்டாங்களா சபிக்கப்பட்டு? இங்க உள்ள மக்களா அவங்களுக்கு தெரியலையா? இது இது வந்து இதை வந்து தயவு செஞ்சு பத்திரிகையாளர்கள் நீங்க கொண்டு போய் சேர்க்கணும். சமூக ஆர்வலர்கள் எல்லாரும் கொண்டு போய் சேர்த்து இந்த பழையப்பேட்டைக்கு ஒரு நல்ல விடிவு காலம் பிறக்கணும். இந்த ரோடுகள் இங்க மட்டும் இல்ல, இந்த தெருக்குள்ள பாத்தீங்கன்னா இந்த தெரு அங்க தெருலாம் சாக்கடைகள். ஆக மொத்தத்துல பழையப்பேட்டையே ஒரு சபிக்கப்பட்ட ஒரு பழையப்பேட்டையா இருக்கு.
20ஆம் தேதி Tirunelveli மாவட்டத்தில் பல்வேறு நலத்திட்ட பணிகளை தொடங்கி வைக்க தமிழக முதல்வர் வரவுள்ளதை கருத்தில் கொண்டு ரோடுகள் பராமரிக்கப்பட வேண்டும் என பொதுமக்கள் எதிர்பார்க்கின்றனர். இந்த பகுதி சபிக்கப்பட்ட பகுதியாக இருப்பதாகவும் மாநகராட்சி மண்டல தலைவராக இந்த பகுதி வார்டின் உறுப்பினரே உள்ளார் என்றும் அவரும் எந்த முன்னெடுப்பும் எடுக்கவில்லை எனவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.